அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகிடுச்சு. அது கூட பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. அது கூட ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி வதங்கட்டும். தக்காளி வதங்குறதுக்காக உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே பொடியாக கட் பண்ணி வச்ச காளான் சேர்த்துக்கலாம். அது கூடவே உருளைக்கிழங்கு, பீன்ஸு, ஸ்வீட் கார்ன் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது நல்லா வதங்கட்டும். காயெல்லாம் ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ காயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட மசாலாவெல்லாம் சேர்த்துடலாம். இது கூட ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், 2 ஸ்பூன் சிக்கன் மசாலா, 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலாலாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இது நல்லா வதங்கி மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இது கூட 1 கப் தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம்.
இதுக்கு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு கொதி கொதிக்கட்டும். இப்போ இது கொதித்து எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இது மேலே மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். இப்போ சுவையான காளான் சப்ஜி ரெடி.